வணக்கம். பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து மாடசாமி பண்ணையாருடைய பண்ணையை வந்து மலேசியாவிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜன் அவர்கள் வந்திருக்காங்க. மலேசியாவிலிருந்து மாடசாமி பண்ணையாருடைய பண்ணையை பார்த்து நேரடியாக அவர்கிட்ட வந்து பேட்டி எடுத்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்காங்க. அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போறீங்க. அதை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
தோட்டத்து வேலையெல்லாம் கொஞ்சம் இந்த ராட்டுறது பண்ணுறது, கவாத் பண்ணுறது, இந்த சமயத்தில் கவாத் பண்ணோம்னா ஏன் வெயில் காலத்தில் கவாத் பண்ண அப்படின்னாக்கா, வெயில் காலத்தில் கவாத் பண்ணால் மழை காலத்தில் சடனாக தலையும்.
ஆ ஓகே ஓகே.
அப்போ மழை காலத்தில் கட் பண்ணால் அதில் தண்ணி இந்த போய் வெட்டிட்டு வச்சோம்னு வச்சுங்களேன், அதில் தண்ணி வந்து விழுந்தோம்னா அது பூஞ்சானம் வரும்.
ஆ
பூஞ்சானம் வந்து அந்த மரம் வந்து மக்களுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஆஹா.
வெயில் காலத்துலன்னா அதை அப்படி வெட்டினோம்னா அப்பயே காஞ்சிரும்.
கா- காஞ்சிரும். ஓகே.
அது மழை வரும்போது கிளியர் ஆயிரும். அடுத்து மழை வரும்போது அது அதுக்கு இப்போ நம்ம இப்போ நான் முடி வெட்டிட்டேன்னு வச்சுங்களேன், இப்போ சிலாங்கமாக இருப்பேன்ல அந்த மாதிரி.
ஆ
அடுத்து இங்கே வாங்க, இது ஃபுல்லாக நாட்டு மாடு சார்.
ஆஹா.
இதுக்குள்ளே வாங்க, நல்லா சிலு சிலுன்னு இருக்கும். இங்கே பூரா கோழி வச்சுருக்கேன்.
ஆ
இதெல்லாம் எதுக்கு தெரியுமா வச்சுருக்கேன்?
சரி.
இந்த இதுக்குள்ள வந்து ஒரு சாணி சட்டி வச்சுட்டு வச்சுன்னு வச்சுங்களேன், அது பாட்டுக்கு முட்டையிடும்.
ஆ
இப்போ அதெல்லாம் இதெல்லாம் நான் சொந்த தயாரிப்பு, நானே தயார் பண்ணது.
okay, very good very.
இதெல்லாம் நானே அந்த இருக்கு பாருங்க, ரோல் ஒரு வாங்கி வந்தேன் அஞ்சு ஆறாயிரம் ரூபா.
ஆ
அதை வாங்கிட்டு வந்து நானே கட் பண்ணி நானே டிசைன் பண்ணி நானே வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் முயல்லாம் வச்சுருப்பேன்.
ஆ
அப்போ எப்போ தீவனம் போடுவேன். இங்கே வாங்க, இது வந்து வாழைப்பழ கரைசல்,
வாழைப்பழ ஓகே.
சரியா? அது எப்படி பண்ணுறங்கிறத அடுத்து சொல்கிறேன். இது த்ரீ ஜி இஞ்சி கரைசல்.
இஞ்சி கரைசல் ஓகே.
இது இவங்க கொடுத்த கடல் பாசி.
கடல் பாசி ஓகே.
இது பண்ணையில் கொடுத்த ஒரு குருணை உரம். அது
ஆ
ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிற வெல்லம், கழிவற்ற வெல்லம்.
ஆ ஓகே okay.
அந்த
Enzyme enzymes
இதுதான் அந்த இயற்கை க இது பாசி, கடல் பாசிங்கிற உரம். இது வெள்ளத்தை பார்க்குறீங்களா? இல்லை.
ஸ்புர்லினா, அது ஆங்கிலத்தில் வந்து ஸ்புர்லினா சூப்பர் ஃபுட் மனிதனுக்கு.
அதுக்கு அடுத்து இதுக்கு வந்து அரிசி மாவு. ஆ ரைட்டு, ஒரு அந்த பஞ்சாயம் இருக்கு, அரிசி மாவு ஒரு கிலோ போடணும்.
அரிசி மாவு.
இந்த வச்சிருக்கேன் அரிசி மாவுல உளுத்த மாவு அல்லது இருது இரு இலை தாவரத்தினுடைய மாவு வேணும். எனக்கு அரிசி இருக்கிறதுனால என்னோட சொந்த தயாரிப்பு விவசாயத்தில் என்னோட இதனால எதுக்கு நான் காசு கொடுத்து வாங்கன்னு சொல்லிட்டு அதை அரைச்சி வச்சிருக்கேன்.
ஆ
ஆக்சுவலாக வந்து அவங்க என்ன சொன்னா, ஒரு இலை தாவரத்தை விட இரு இலை தாவரத்தினுடைய பயறு பவுடர் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அதுக்கு ஒரு இலைங்கிறதுக்கும் இரு இலை இந்த அரிசி பச்சரிசி பவுடரு இது வந்து அந்த ஒரு கிலோ போடணும். அதில்
ம்
இது மீன் அமிலம் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இது வடிகட்டி எடுக்கணும், கொஞ்சம் டைம் இல்லை.
ம் இங்கே வாங்க சார். இருபது கிலோ வெள்ளை கட்டி இருபது கிலோ கழிவு. அந்த சேரடுங்க, இங்கிட்டு வாங்க, சும்மா வந்து பாருங்க வாங்க. இந்த கொஞ்சம் கெட்ட வாடை வந்தாலும் பழ வாசனை மாதிரி வரும் பாருங்க.
ஓ, ஆமா
கெட்ட வாடையாக வந்தாலும் அதில் கொஞ்சம் பழ வாசனை வரும். அந்த ஒரு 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 இது கெட்ட வாடை வரும், ஒரு ஸ்மெல் வந்து பழ வாசனை வரும் பாருங்க.
ஆமா ஆமா. Okay okay.
இது என்ன செய்யணும் அப்படின்னா, இது
இது இது இது ரொம்ப பவர்ஃபுல்லான என்சைம் ஆச்சே.
அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சும்மாவா?
அப்படியாப்பா.
இதெல்லாம் வந்து வெக்கப்படாமல் பண்ணணும். இந்த மாதிரி துணி போட்டு கட்டி வச்சிடணும். அடுத்து கொசு வலை போட்டு அதை வடிகட்டி எடுத்து நான் அந்த வாளி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த வாளி வாளி பூரா அதுக்கு நிறைய வச்சிருக்கேன்.
ஆ,
அந்த வாளி மூடியெல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து தவிடு, மாட்டுக்கான தவிடு, மாட்டுக்கு தவிடு. இதோட சீயப்பை போட்டு கலந்து அந்த இதை கொடுத்துருவேன். தட்டி தொட்டியில் கலந்து கொடுத்துறது.
ஓகே.
சில இயற்கை டானிக் இதெல்லாம் இதெல்லாம் வந்து விவசாய பண்ணையிலேருந்து கொடுக்குறது.
ம்,
வாங்க அங்கிட்டு போவோம்.
Very good very good.
இந்த இது இங்கிட்டு வாங்க. என்ன என்ன இது வந்து தேங்காய் புண்ணாக்கு.
ஆ, தேங்காய் புண்ணாக்கு.
தேங்காய் புண்ணாக்குனா எப்படின்னா, இது வந்து நான் கடையிலலாம் வாங்குறது இல்லை சார்.
ஆ,
அங்கே பழைய வீட்டில் இருக்கு தரேன். இப்போ இந்த கொப்பரையெல்லாம் இருந்தா, காய் ஊற்றிலாம் இருந்தா, தேங்காயெல்லாம் எடுத்தாந்து விழுகிற தேங்காயெல்லாம் எனக்கு தேவைக்கு மட்டும் குழம்பு இதுகளுக்கு வச்சுக்கிடுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதாவது சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்குவேன். மீதியெல்லாம் காய போட்டுருவேன். காய போட்டு அருவாட்டு ரெண்டாக வந்து அப்படியே கொப்பரையை காய போட்டு விரிச்சு வச்சு வெயிலில் வச்சோம்னா காஞ்சிரும்.
காய போட்டு கொப்பரையாக்கிறீங்க.
கொப்பரையை தோண்டி எண்ணெய் ஆட்டிடுவேன். அந்த எண்ணெயோட எண்ணெயை வீட்டுக்கு வச்சு இப்போ யூஸ் பண்ணுறேன்.
எண்ணெயோட கு- குப்பை.
நான் ஃபுல்லாக எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான்.
Very good.
நல்லெண்ணெய் கடலெண்ணெய் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை.
மாடசாமி பண்ணையாருடைய தோட்டத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அவருடைய அனுபவங்களை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எப்படி அந்த பண்ணை அமைக்கப்பட்டது, அது இயற்கையான முறையில் எப்படி வளர்க்குறாங்க, அதனுடைய ரகசியம் என்ன, அவர் என்ன மாதிரி கரைசல், இயற்கையான கரைசல் யூஸ் பண்ணி இதை இந்த அளவுக்கு செழிப்பாக வச்சுருக்காங்க, இந்த சிவகங்கை மாவட்டத்தில் எந்த அளவுக்கு இது சிறப்புட்டு இருக்குது, அதில் இல்லாத மரங்களே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ஒருங்கிணைந்த பண்ணையை வந்து வச்சுருக்காங்க. ஒருங்கிணைந்த பண்ணை, ஆடு மாடு கோழி, அதே அதே மாதிரி அந்த பண்ணையுடைய சுற்றி இயற்கை சூழல்கள், அந்த அளவுக்கு ஒரு இயற்கையோட ஒன்றி அந்த பண்ணையை வளர்க்கும் போகும்போது பண்ணை வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஒரு லாபகரமான ஒரு விஷயத்தை அவர் கொடுத்துட்டு மலேசியாவிலேருந்து வந்து மாடசாமி பண்ணையருடைய ஒருங்கிணைந்த பண்ணையை பார்த்து வியந்து போய் இதே மாதிரி மலேசியாவில் எவ்வளோ இயற்கையான முறையில் வந்து ஒரு தோட்டத்தை வந்து உருவாக்க முடியும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. அவங்க என்ன மாதிரி கரைசல், இயற்கையான முறையில் என்ன மாதிரி கரைசல் வந்து மாடசாமி பண்ணையார் யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்காரு. நன்றி, வணக்கம். மக்கள் நலன் பிஆர்பி. வாழ்க வளமுடன்.